உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parambariya vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் ரத்தத்தில் சிகப்பு அணுக்கள் கூடுறதுக்கான மருந்து. சிகப்பு அணுக்கள் குறைஞ்சிட்டா அப்படியே ஒரு மாதிரி அசந்து போயிருப்பாங்க, ரத்த சோகையாக இருப்பாங்க. அவங்களுக்கு முக்கியமாக தேன், சீரகம், பீட்ரூட்டு, சீந்தில், பன்னீர் ரோஜா, பன்னீர் திராட்சை பழம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் கூடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சிவப்பு அணுக்கள் குறைஞ்சிருக்குது அப்படின்னாக்கா முகம், கை, கால் எல்லாமே வெளிரி போயிருக்கும். அவங்களுக்கு ரத்த சோகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவப்பு அணுக்கள் கூடணும் அப்படின்னாக்கா பச்சையாக காய்கறிகள் எதெல்லாம் நம்ம சாப்பிட முடியுதோ, பழங்கள் இதெல்லாம் முளைப்பு கட்டிய பயறு இதெல்லாம் சாப்பிடணும். சிறுதானிய உணவுகள், அந்த நவதானியன்றது சிறுதானிய உணவுகள் முளைக்க வச்சு இந்த கம்பு, சோளம் அதெல்லாம் முளைக்க வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிடலாம். வேர்க்கடலை, பப்பாளி பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், அந்த மாதிரி பழ வகைகள் சாப்பிட்றப்போ அவங்களுக்கு சீக்கிரமாகவேவும் பால் நாட்டு மாட்டுப்பால், எருமை மாட்டுப்பால், ஆட்டுப்பால் இது எது கிடச்சதுனாலும் நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டுட்டு வர்றப்போ உங்களுக்கு சிவப்பு அணுக்கள் கூடிரும். இப்போ சிவப்பு அணுக்கள் கூடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் பார்க்கலாம். பீட்ரூட்டு இதை எப்படினாலும் நீங்கள் சாப்பிடலாம். ஜூஸாகவும் குடிக்கலாம். கூட்டு மருந்தோடு எடுத்துக்கிறப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு சிவப்பு அணுக்கள் கூடிரும். இந்த ரத்த சோகை அப்படின்றது இல்லாமல் சீக்கிரமாகவே உங்களுக்கு ரத்தோட்டங்கள் அந்த ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் சேர்ந்துடும். ஒன்றில் பாதி பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் நீங்கள் குடிக்கிறதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கிறணும். அது கூட ஒரு 50 கிராம் விதையுள்ள கருப்பு திராட்சை எடுத்துக்கிறணும். இது ரெண்டும் அரைச்சி எடுத்து சாறு வச்சுருக்கிறேன். சிந்தில் ஒரு 5 இலை எடுத்து அரைச்சி அதையும் நல்லா சாறாக பிழிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுமானது. சீரகம் பொடியாக வச்சுருக்கிறேன். அரைச்சி எடுத்தது 1/4 ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கிறலாம். கூட தேன் சேர்த்துக்கிறணும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதை நம்ம அப்படியே கூட போட்டு அரைச்சி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு பன்னீர் ரோஜாவின் இதழ் அப்படியே போட்டு சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுக்கிறலாம்.
இதை தொடர்ந்து கொஞ்ச நாள் அவங்க காலையில் காலையில் குடிச்சிட்டே வரணும். காலையில் குடிக்க முடியலாட்டியும் கூட சாப்பிட்ட பிறகு ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு 100 மில்லி இருக்கிற அளவுக்கு எல்லாம் கலந்த கலவையை அதை தயார் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சிவப்பு அணுக்கள் வந்து கூடிரும்.
ரத்தத்தில் சிகப்பு அணுக்கள் கூடணும்னா சீரகம், பீட்ரூட்டு, சீந்தில், பன்னீர் திராட்சை, பன்னீர் ரோஜா, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தோம்னா உடலில் வந்து ரத்தம் நல்லா வலுவாக இருக்கும். உடம்பு பார்த்திங்கன்னா அந்த வெளுத்து போன உடம்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். உடல் துடிப்பாக இருக்கும், நல்ல ஒரு சத்து கிடைக்கும். அதனால் rattha anukkal கூடுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.